தென் மாவட்டத்தில் திமுகவினுடைய அந்த பொய் பிரச்சாரம் எடுபடாது. தென் மாவட்ட மக்கள் எல்லாமே ஏற்கனவே எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வரணும், முதலமைச்சராக வரணுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. மக்களை வந்து கவர்ச்சிகரமாக ஏமாத்துறதுக்காக நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை அவங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தே மக்களை ஏமாத்துனாங்க. திமுக காரங்களே போதைப் பொருள் கடத்துறாங்க, திமுக காரங்களே பாலியல் வன்கொடுமை செயல்களில் ஈடுபடுறாங்க. இப்போ புதுசாக வந்துட்டாங்க, கிட்னி திருடவும் செஞ்சுட்டாங்க. ஆங்காங்கே வால் போஸ்டுகளும் பேனர்களும் இருப்பதை பார்க்கும் பொழுது இங்கே பாளையங்கோட்டையில் திமுக இருக்கின்றதா என்கிற கேள்வியை எடப்பாடியாருடைய வருகை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. தென் மாவட்டத்திற்கு அதிமுகவுக்கு எப்பவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு பகுதி தான் அது. சில பொய் பிரச்சாரத்தின் மூலமாக கடந்த தேர்தலில் வந்து அவங்க அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இப்பொழுது தென் மாவட்டத்தில் திமுகவினுடைய அந்த பொய் பிரச்சாரம் எடுபடாது. தென் மாவட்ட மக்கள் எல்லாமே ஏற்கனவே எடப்பாடியார் தான் முதலமைச்சர் வரணும், முதலமைச்சராக வரணுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அதனால் அவருடைய வருகையை ஏற்கனவே எதிர்பார்த்து மக்கள் எல்லாம் அவர் வருகையை எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க தான் உண்மை. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நீங்கள் இப்போ தென் மாவட்டத்தில் ஆல்ரெடி ஏற்கனவே அவருடைய பிரச்சாரத்தை வந்து அவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரக்கூடிய பகுதியில் எல்லாமே கடுமையான மக்கள் எழுச்சியும் கடுமையான மக்கள் கூட்டமும் அலையலையாக வந்துட்டுருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தடவை திமுகவால் தென் மாவட்டங்களில் பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்க முடியாதுங்கிறது மட்டும் உண்மை.
மக்களிடம் திமுக ஆட்சியின் மேல் அதிருப்தி வர காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
திமுக மக்கள் மத்தியில் அதிருப்தி வரக்கு முக்கியமான காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாக்குறுதிகள். அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் மக்களை வந்து கவர்ச்சிகரமாக ஏமாத்துறதுக்காக நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட வாக்குறுதிகளை அவங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தே மக்களை ஏமாத்துனாங்க. அந்த ஒரு அதிருப்தி, அந்த பொய் வாக்குறுதி தான் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை இந்த திமுக அரசுக்கு எதிராக உருவாக்கி வைத்திருக்கு. குறிப்பாக சொல்ல போகணுன்னா நீட் தேர்வு ரத்து, அப்புறம் நம்ம கல்வி கடன் ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க, அப்புறம் நகை கடன் ரத்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் முக்கியமாக கிராமப்புற மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகள் கூட இந்த திமுக அரசு நிறைவேற்றலைன்னு சொன்னால் எப்படி மக்கள் இவங்களை நம்புவாங்க, எப்படி இவங்களை அடுத்த தடவை முதலமைச்சராக வருவாங்கங்கிறது இவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தெரியல. 100% மக்கள் திமுக மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாக இருக்காங்க மட்டும்தான் உண்மையான செய்தி. அதற்கான காரணங்கள் அவருடைய வாக்குறுதிகள் தான்.
இப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து நிர்வாக திறமை இல்லைன்னு மக்கள் கூறுறாங்களா, அது எதனால நினைக்கிறீங்க?
எதனாலன்னு சொன்னால் திமுக காரங்களே போதைப் பொருள் கடத்துகிறாங்க, திமுக காரங்களே பாலியல் வன்கொடுமை செயல்களில் ஈடுபடுறாங்க. இப்போ புதுசாக வந்துட்டாங்க, கிட்னி திருடவும் செஞ்சுட்டாங்க. அப்போ ஒரு முதலமைச்சர் தான் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய, தான் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளே இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்து கொண்டு இருக்காங்க. அதை விட மிக கொடுமையான விஷயம், அவருடைய நிர்வாகத்திற்கு இருக்கக்கூடிய காவல்துறை மிக மோசமாக பல இடங்களில் பல காவல் நிலையங்களில் சட்டவிரோதமாக காவல் நிலைய மரணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் இந்த அரசு கண்டுகொள்ள முடியலன்னா இந்த அரசு நிர்வாக திறமையற்ற ஒரு அரசு. இதனுடைய முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சர், அவரும் ஒரு நிர்வாக திறனற்ற அரசுங்கிறத அவர் நிரூபித்துக் கொண்டிருக்காரு. இதற்கு முன்பாக சென்னையில் ஏற்பட்ட வெள்ளம் அதற்கு இன்னும் ஒரு மகுடமாக ஒரு காரணமாக நாம் பார்க்கணும். ஏன்னா சென்னையில் ஏற்பட்ட வெள்ளத்தை இந்த அரசு தடுக்க தவறியதால் மிகப்பெரிய பாதிப்பு சாதாரண மக்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதனால் மக்கள் அவர் ஒரு பொம்மை முதலமைச்சருங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க. அதை வரக்கூடிய தேர்தலில் அதற்கான ஒரு பதிலை மக்கள் கண்டிப்பாக தெரிவிப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்குது.
இப்போ எடப்பாடியார் அவர்களுடைய பயணம் எந்த விதமான அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்துறதா நினைச்சுக்கிறீங்க?
ஒரே ஒரு மாற்றம் தான் தமிழகத்தில் எடப்பாடி அவர்களுடைய பயணம் ஏற்படுத்த போது. அது இந்த பொம்மை முதல்வரை மாற்றும் நல்ல எழுச்சி மிக்க ஒரு வேகமான ஒரு விவசாயி குடும்பத்திலேருந்து வந்த ஒரு எளிமையான ஒரு மனிதன் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்றத்தை அது கொடுக்கும். அவருடைய எழுச்சி பயணம் அதற்கான அடித்தளமாக ஒரு வெற்றி பயணமாக அமையும் என்கிற நம்பிக்கை பொதுமக்களுக்கும் இருக்கின்றது, எங்களை போன்ற தொண்டர்களுக்கும் இருக்கின்றது என்பது மட்டும் உண்மை.
இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து வரதை முன்னிட்டு வந்து இப்போ அதிமுக சார்ல ஒரு பேனர் அது இதுன்னு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பொறுத்துக்கொள்ள முடியாத திமுக நிர்வாகிகள் வந்து நம்ம காவல் நிலையங்களை புகார் அளிச்சிருக்காங்க, மாநகராட்சியில் புகார் அளிச்சிருக்காங்க. அப்புறம் இது குண்டார்களை ஏவி விட்டு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் நம்மளும் பார்த்துட்ருக்கோம், மக்களும் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான அராஜக போக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு தலைவர் நம்முடைய பொதுமக்களுடைய குறைகளை கேட்பதற்கும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வருகை தந்து கொண்டிருக்கிறார். அது வெற்றி பயணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் திருநெல்வேலி தொகுதிக்கும் பாளையங்கோட்டை தொகுதிக்கும் வர இருக்கக்கூடிய சூழலிலே எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய அனுமதியின் பேரிலே பல்வேறு விளம்பர பதாகைகளை நாங்கள் இரண்டு தொகுதிகளிலும் மாநகரம் வீதிகளிலும் மாநகர சாலைகளிலே நாங்கள் இருபுறமும் வைத்து அவருக்கான வரவேற்பு ஏற்பாடுகளை மிகவும் பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருந்தோம். இதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த திமுகவின் கட்சிக்காரர்களும் சரி, அவர்களுக்கு உறுதுணையாக உடந்தையாக இருந்த காவல்துறையும் மாநகராட்சி அதிகாரிகளும் எங்களுடைய கட்சிக்காரர்கள் வைத்த அந்த பேனர்களையும் அந்த பதாகைகளையும் அவர்கள் வேண்டுமென்றே அதை கிழித்து எறிந்து அதை அப்புறப்படுத்தியது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு 2026 புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக வருவார். வரும்பொழுது இதுபோன்ற அராஜக செயலில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு தகுந்த பாடம் புகட்டப்படும். அதேபோல திமுக காரர்களுக்கு இது போன்ற நடைமுறைகள் அவர்களுடைய இரத்தத்திலே ஊர்னது என்பதை நாங்களும் உணர்ந்துதான் இருக்கின்றோம். வரும் காலங்களில் இது போன்ற செயல்களில் ஈடுபவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கு 2026 தேர்தல் ஒரு சாட்சியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ நெல்லை மாவட்டத்துக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து வராங்க. இது வந்து திமுக காரங்களுக்கு பயம் உண்டாயிட்டதா நினைக்கிறீங்களா?
முக்கியமாக பாளையங்கோட்டை தொகுதியிலேயே வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம் திமுக காரங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. ஏன்னு சொன்னால் பாளையங்கோட்டை அவங்களுடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருப்பாங்க. ஆனால் இன்று எடப்பாடியோட வருகையை ஒட்டி பாளையங்கோட்டை முழுவதும் பல்வேறு சாலைகளிலும் பல்வேறு வீதிகளிலும் எடப்பாடியுடைய புகைப்படத்தோடு ஆங்காங்கே வால் போஸ்டுகளும் பேனர்களும் இருப்பதை பார்க்கும் பொழுது இங்கே பாளையங்கோட்டையில் திமுக இருக்கின்றதா என்கிற கேள்வியை எடப்பாடியாருடைய வருகை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இதற்கான ஒரு நிலையில்தான் அவர்கள் பயந்து போய் இது போன்ற பேனர் கிளிப்பு, இது போன்ற பேனர் அப்புறப்படுத்தல் போன்ற செயல்களில் திமுக காரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் உண்மை. இதை நீங்கள் வருகின்ற 2026 தேர்தலில் பாளையங்கோட்டையும் திருநெல்வேலியும் இந்த திருநெல்வேலி மாநகரத்தில் இருக்கக்கூடிய 2 தொகுதியுமே எடப்பாடியார் அவர்களுடைய கூட்டணி கீழ் வெற்றி பெற்று எடப்பாடியார் அவர்களுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.